Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கரூரை சேர்ந்த தம்பதியினருக்கு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு குழந்தை இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். கணவர் தனது மனைவியிடம் விவாகரத்து கோரி நீதிமன்றம் சென்றுள்ளார். இதனால் தனது திருமண உரிமையை மீட்டு வழங்க கோரி 2021ஆம் ஆண்டு கரூர் சார்பு நீதிமன்றத்தில் மனைவி மனு தாக்கல் செய்துள்ளார். கரூர் நீதிமன்றத்தில் இருந்து வழக்கு மதுரை உயர் நீதிமன்ற கிளைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் நீதிபதிகளான GR Swaminathan மற்றும் பூர்ணிமா ஆகியோர் இந்த வழக்கை விசாரித்தனர். அப்போது கணவரிடம் மனைவியை பிரிந்து செல்ல என்ன காரணம் என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கணவர் தனது மனைவி பாலியல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அப்படி பாலியல் நோயால் பாதிக்கப்பட்டால் 2 ஆண்டுகளாக ஒன்றாக தங்கி இருந்ததால் கணவருக்கும் தொற்று ஏற்பட்டிருக்கும். ஆனால் பாலியல் நோயால் பாதிக்கப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் கணவர் சமர்ப்பிக்கவில்லை. மேலும் தனது மனைவி அதிகமாக செலவு செய்கிறார், ஆபாச படங்களை பார்க்கிறார், வீட்டு வேலைகளை செய்வதில்லை, மாமியார் மாமனாரை மதிப்பதில்லை, அதிக நேரம் போனிலேயே செலவழிக்கிறார் போன்றவற்றையும் விவாகரத்து பெறுவதற்கான காரணங்களாக கணவர் குறிப்பிட்டிருக்கிறார். மனுதாரரின் மனைவி ஆபாச படங்களை பார்த்து அவர் செய்ததாக கூறப்படும் செயல் என்பது சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை உறுதி செய்ய இயலாது என நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் தடை செய்யப்பட்ட வகையை தவிர தனிப்பட்ட முறையில் ஆபாச படங்களை பார்ப்பதை குற்றமாக கருத இயலாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். ஆண்கள் செய்வதை உலகம் ஏற்றுக்கொள்ளும் சூழலில் பெண்கள் செய்வதை குற்றமாக கருத இயலாது என்றும், ஆண்கள் அப்படி செய்வதால் அது இல்லற வாழ்க்கையை பாதிக்கும், ஆனால் பெண்கள் செய்வது இல்லற வாழ்வை பாதிக்கும் என்பதற்கான தரவுகள் எதுவும் இல்லை என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் மனைவியாக மாறுகிறார். அவரது தனி உரிமையையும் அவர் கை கொள்கிறார். அவரது அடிப்படை உரிமையை மனைவியாகிவிட்டார் என்பதற்காக மறுக்க இயலாது என்று நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் மனுதாரர் எதிர் மனுதாரர் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கள் விவாகரத்து கோருவதற்கான காரணங்களாக இல்லை. ஆகவே இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது என நீதிமன்றம் உத்தரவிட்டது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.